காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 94. குரு லட்சணம், குருவை சிஷ்யன் உரு செய்வது. உபனிஷத்தில் பரமாத்ம தத்துவத்தை அறிவதற்காக குருவையே தஞ்சமாக அடைய வேண்டும் என்று சொல்கிற இடத்தில் அவருக்கு இரண்டு லட்சணங்கள் சொல்லியிருக்கின்றன. ஒன்று, அவர் ஸ்ரோத்ரியராக இருக்க வேண்டும் என்பது. ஸ்ரோத்ரியர் என்றால் வேதத்தை கரைத்து குடித்திருக்க வேண்டும். இது அவருடைய கல்வி சிறப்பை, அதாவது அறிவு சிறப்பை காட்டுவது. இன்னொரு லட்சணம், அவர் பிரம்மனிஷ்டராக இருக்க வேண்டும் என்பது. அதாவது பரமாத்மாவை பற்றி அறிவினால் படித்து கரை கண்டதை அனுபவமாக சுவானுபூதியாக தம்முடைய ஹிருதயத்தில் உணர்ந்து அதில் நிலைத்து நிற்பவராய் இருக்க வேண்டும். அன்பு, தியாகம், பரோபகாரம், சத்தியசீலம் முதலான உத்தம குணங்களை பெற்றிருந்தால் ஒழிய இந்த சுவானுபூதி கிட்டாது. அதாவது உபனிஷத் காட்டுகிற ஆச்சாரியன் தற்கால ப்ரொஃபசர்களைப் போல அறிவாளியாய் இருந்தால் மட்டும் போதாது, ஆத்ம அனுபவத்திலேயே கொண்டு சேர்க்கிற அளவுக்கு உசந்த குண சம்பத்து வாய்ந்தவனாகவும் இருக்க வேண்டும். Qualities of head and heart என்று சொல்கிறார்களே, அப்படி மூளை ஹிருதயம் இரண்டிலும் பெரியவனாக இருக்க வேண்டும். சிஷ்யன் கூடவே வசிப்பதான குருகுல முறையே அவனை இப்படி ஆக்குவதற்கு சாதகமாக இருந்தது. அதாவது சிஷ்யனை குரு உருவாக்குகிற மாதிரியே சிஷ்யர்களும் தான் குருவை உருவாக்குகிறார்கள்.